Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. சக்கரவள்ளி கிழங்கு வச்சு அடை தட்ட போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு கார அடை இதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி கேரட் சீவுறதில் சீவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கணும். எவ்வளோ சக்கரவள்ளி கிழங்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது ஒரு கப் இருக்குன்னா அதுவும் ஒரு கப் எடுத்துக்கணும். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கூடவே இஞ்சி துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அந்த பச்சை மிளகாய் மட்டும் பத்தாது, அதனால இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கூடவே கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். அரிசி மாவு, சக்கரவள்ளி கிழங்கு, உப்பு காரம் எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி முதல் கலந்து விட்டுக்கணும். இப்போ இதில் தண்ணியை ஊற்றிடக்கூடாது, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். அடை தட்டுற மாதிரி இருக்கணும் இந்த மாவு, ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் பிசைய வேண்டாம், தண்ணி நிறையா விட்டு ரொம்ப லூஸ் பண்ணிடவும் வேண்டாம். இந்த மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும் பாருங்கள். கையில் எடுத்து அப்படி உருண்டை பிடிச்சா இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துட்டு கல்லில் வச்சு தட்டிக்கலாம். இந்த பக்கம் தோசைக்கல் போட்டிருக்கேன். கல் காஞ்ச உடனே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மாவு தட்டுறதுக்கு முன்னால் கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு ஈரம் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து மாவு தட்டணும். நான் வந்து இன்றைக்கி இதை நேராக அப்படியே கல்லுலேயே தட்டுறேன். நீங்கள் வந்து அப்படி கல்லில் தட்ட மாட்டிங்கன்னா வாழை இலையிலையோ இல்லைன்னா பட்டர் பேப்பர்லேயோ வச்சு தட்டிட்டு அப்புறமா எடுத்து கல்லில் போட்டுக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம், அப்படியே ரொம்ப லேசாகவும் பரத்திட வேண்டாம். ஒரு மீடியமாக இருக்கணும் பாருங்கள். நடு நடுவில் கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு தட்டிக்கலாம் பாருங்கள். இந்த அளவு இருந்ததுன்னா போதும். இப்போ அப்படியே சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம் கொஞ்சமாக.
ஒரு பக்கம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போடலாம். மாவு பதம் கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே உடையாமல் நல்லா வரும் பாருங்கள். அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கம் காஞ்ச உடனே அப்படியே எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா காஞ்சிருக்கு. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கார அடை தட்டியாச்சு. இதுக்கு வேணும்னா தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.